கடகராசி கடக லக்னம், காலபுருஷனுக்கு நாலாவது வீடு. இங்க குரு உச்சமாகி செவ்வாய் நீசம் அடைஞ்சு சந்திரன் மூலத்திரிகோணம் பலம் பெறக்கூடிய நல்ல ஒரு யோகமான ராசின்னு சொல்லலாம். அது என்னங்க யோகமான ராசி? அங்க எந்த கிரகங்கள் இருந்தாலும், ராகுவோ இருந்தாலும் சரி, கேதுவா இருந்தாலும் சரி, ஜாதகரை எப்போதுமே உயர்த்தி விட்டுட்டு போகக்கூடிய ராசி. நிர்வாகத்திறன் ரொம்ப அதிகமுடைய ராசி. கடகராசியில பிறந்தவங்க, கடக லக்னத்துல பிறந்தவங்க ஈஸியா அரசியல் அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஜெயிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. மற்ற ராசியை கம்பேர் பண்ணும்போது இந்த ராசிக்கு என்னைக்குமே தனி பவர். அதனாலதான் காலபுருஷனுக்கு நாலாவது ராசியில நீங்க பிறந்திருக்கீங்க. அதனால இப்படி பிறந்ததுனாலயே என்னவோ நாங்க இன்னைக்கு கஷ்டப்படுற ராசியா இருக்குங்க. தொடர்ந்து பொருளாதாரத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலைகள், போற வரவன்லாம் எங்களுக்கு இளிச்சவாயம் பட்டம் கட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலைகள், இந்த மாதிரி சொல்லிட்டே போலாம். கடக ராசியா இன்னைக்கு கஷ்டப்படுற ராசியா அப்படின்னு கேட்கிற மாதிரி இருக்கு. நிர்வாகத்திறனா எங்களுக்கா? நாங்க எங்கெங்க இருக்கோம், நாங்க எங்களையவே எல்லாரும் ஏமாத்திட்டு இருக்கிறோம், எங்களுக்கு என்னங்க திறமை இருக்கு அப்படின்னு நீங்களே உங்க வாயால நம்மளாம் அதிர்ஷ்டம் இல்லாதவங்களோ, நமக்கெல்லாம் அதிர்ஷ்டம் ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துட்டாரு சனீஸ்வர பகவான். இதற்கு இணையான பலன்களை கேதுவும் கொடுத்தாரு. பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே கடுமையாக தலை தூக்குனதை இந்த இந்த நேரத்துல நம்ம பார்க்க முடியுது. இதுக்கு முன்னாடியும் மூணுல கேது இருந்தாரு, இன்னைக்கு குடும்பஸ்தானத்துல கேது இருக்காரு. அடி மேல அடி வாங்கக்கூடிய ராசியாக கடகராசி இன்னைக்கு இருக்குது. குரு பார்க்கு கோடி நன்மைன்னு சொன்னாங்க. இதுக்கு முன்னாடி குரு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரம் அஷ்டம சனி இருந்தாலும், ஜென்ம சனி காலமாக இருந்தாலும், கண்ட சனியாக இருந்தாலுமே குரு ஓரளவுக்கு ஒரு நல்ல ராசியில இருந்து பார்க்கும்போது அந்த பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் சர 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 சரன்னு குறைஞ்சிரும். ஆனால் இன்னைக்கு காப்பாற்ற வேண்டிய குருவும் சரி, காப்பாற்ற வேண்டிய செவ்வாயும் சரி. ஏன்னா உங்க எல்லாருக்குமே தெரியும், கடக லக்னத்திற்கு யோகாதிபதியான செவ்வாய் இன்னைக்கு ரொம்ப நாளா நீசம் அடைஞ்சிருக்காரு. இன்னைக்கு நீசம் அடைஞ்சு அது இல்லாம ரெண்டாம் இடத்துல கேதுவோட கடுமையாக பாதிப்பு அடைஞ்சிருக்காரு. அப்ப என்ன பாதிப்பு அடைஞ்சது அப்படின்னு கேட்டீங்கன்னா, குடும்பமும் வருமானமும் கேள்விக்குறியா ஆகி போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கும்போது எல்லாருக்கும் உதவுங்க. கடகத்தை பொறுத்தவரையும் அங்க சந்திரன் இருக்குங்களா, தாய்மை குணம் ரொம்ப அதிகம். அப்ப ஏமாந்து ஏமாந்து யார் யாரு நல்லவங்க யார் யாரு கெட்டவங்கன்னு தெரியாமையே நிறைய ஏமாற்றங்களை சந்திச்சிருக்காங்க. ரெண்டாவது, இருக்கும்போது எல்லாருக்கும் உதவி, இதுதான் உதவி அதுதான் உதவின்னு இல்லாம எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா உதவி செய்யறது. இன்னைக்கு இவங்களுடைய குழந்தைகளை இவங்க குடும்பத்துக்கு தேவையானதை இவங்கனால பண்ண முடியாத ஒரு சூழ்நிலைகளை நிறைய இடத்துல இவங்க ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. அதனால தினமும் மன வலி மன வேதனையோட ஒரு ஒரு நாளும் கடந்துட்டு இருக்கக்கூடிய கடகராசி மற்றும் கடக லக்னம்.
இன்னைக்கும் பாருங்க, ஏன்பா நீ முடிஞ்சு போயிட்டியா அப்படின்னு கேட்கறதுக்கு தான் ஆளுங்களுக்கு தவிர்த்து நல்லா வந்துட்டு இருக்கிறியா, என்ன பண்ணிட்டு இருக்கிற, இங்க வாங்க இந்த தொழில் பண்ணுங்க நல்லா ஜெயிக்கலாம் அப்படின்னு நீங்க தான் பல பேருக்கு புத்திமதி சொல்லி ஆலோசனை சொல்லி வளர வச்சிருப்பீங்க. இன்னைக்கு வளர்ந்தவங்க எல்லாருமே உங்களை ஏற்றி விட்ட ஏணியாக பார்த்துட்டு அதை அப்படியே காலில் எட்டி ஒரு மாதிரி வச்சுட்டு உங்களை கண்டுக்காம போகிறது. இதுதான் வந்து கடகராசியை பொறுத்தவரையும் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. குரு பன்னெண்டுல இருக்கு. காசு சேமிக்காம போயிட்டோமே, காசு சார்ந்த விஷயத்துல நம்ம கவனம் இல்லாம போயிட்டோமே அப்படிங்கிற எண்ணங்களும் கவலைகளும் ரொம்பவே அதிகம். இன்னைக்கு பாருங்க, கடகத்துக்கு சனீஸ்வர பகவான் ஒன்பதாம் இடத்துல சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துல அமர்ந்திருக்காரு. இது ஒரு நல்ல ஒரு யோகமான பலன்களை நிச்சயமா கொடுக்கும். இத்தனை நாளா கொடுத்துட்டு இருந்த குரு வந்து மறைஞ்சிட்டாரு. அப்ப ஒண்ணு போனா ஒண்ணு போயிருது, ஒண்ணு வருது வேலை வருது பணம் போயிருது, பணம் வந்தா வேலை போயிருது, ரெண்டுமே ஒரே நேரத்துல இருக்கவே மாட்டேங்குது அப்படின்னு மத்தவங்க பொறாமப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருந்த நீங்க இன்னைக்கு மத்தவங்கள பார்த்துட்டு கவலைப்படுற மாதிரி, மத்தவங்க கூட கம்பேரிசன், உங்களை நீங்களே கம்பேரிசன் பண்ணிக்க மாட்டீங்க. இன்னைக்கு எல்லார் வழியிலும் கம்பேரிசன் பண்ணி பார்க்குற மாதிரி ஏதாவது ஒரு வழியில ரிஜெக்ஷன் அப்படிங்கிறது கடகராசி சந்திக்காம போகவே போகாதுங்க. இந்த வேலை நல்லா வந்து பொண்ணு கட்டிக்கிறோம் கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருப்பாங்க. இந்த நேரம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வேண்டாம், வேற வேற இடத்துல நாங்க நிச்சயம் பண்ணிட்டோம், சின்ன வயசுல இருந்து இவங்க இவங்களுக்காக தான் இவங்க இவங்களுக்காக தான் பேசி வச்சிருந்தோம், இப்ப என்ன ஆச்சுன்னு தெரியல, இந்த அஷ்டம சனி காலத்துல இருந்தே எங்களுக்கு அவங்க கவலையை கொடுத்துட்டே இருக்காங்க, இன்னைக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு சூழ்நிலை, வேற இடத்துல போய் பொண்ணு கட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலைகள், இத்தனை நாளா மனசுல ஏங்கிட்டு இருந்தது எல்லாமே இனிமேல் வெளிப்பட முடியல அப்படிங்கிற கவலைகள், நினைச்சு நினைச்சு ஒண்ணு ஆசைப்பட்டுட்டு இருப்போம், அது எல்லாமே கிடைக்காம போயிருச்சு அப்படிங்கிற வருத்தங்கள், இது எல்லாம் தான் கடகராசி இன்னைக்கு பேசிட்டு இருக்கக்கூடிய பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கு. இந்த நேரத்துல குரு மற்றும் சுக்கிரனுடைய இணைவு எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போறது, கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நாலாம் தேதி வரையுமே குரு சுக்கிரனுடைய இணைவு இந்த ராசிக்கு இருக்க போகுது. எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான பலன்களை கொடுத்துட்டு இருக்க கொடுக்க போறாரு. கடக லக்னத்துக்கு பொறுத்தவரையும் பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய குருவோட பாதகாதிபதினு சொல்லக்கூடிய sukran நாலு பதினொன்னு என்ன பாதகாதிபதியா இருந்தாலுமே வீட்டையும் யாரை கொடுக்க போறாரு, sukran தான் கொடுக்க போறாரு. sukran நல்லா இருந்தா வீடு அமையுமா கடகராசிக்கு அப்படின்னா அமையவே அமையாது. நம்ம என்னதான் பாதகாதிபதி அஷ்டமாதிபதி சொல்லியிருந்தாலுமே ஒரு கிரகத்தோடைய உண்மையான காரகத்துவம் நிச்சயமாக பேசப்படும். அப்ப இந்த நேரத்துல இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த குரு sukran இந்த ரெண்டு கிரகத்தோட இணைவு, அசுர குரு மற்றும் தேவகுருவோடைய இணைவு எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்காரு. ஆல்ரெடி பன்னெண்டுல மறைஞ்சிருக்காரு, இன்னைக்குமே பன்னெண்டுல மறைஞ்சிருக்காங்க. எப்படி இருக்க போகுது? முதல் தர யோகம். என்னால முடியலைங்க, உள்ள வந்து பாத்தீங்கன்னா இந்தியாக்குள்ள இருக்கிறதுக்கு என்னால முடியல, வெளியூர் போய் நான் ஜெயிக்கலான் இருக்கேன், சம்பாத்தியம் பண்ணலான் இருக்கேன், சேமிக்கலான் இருக்கேன், இங்க எல்லாமே ரொம்ப வந்து என்ன என் முன்னாடி வந்து எல்லாரும் ஆட்டமா ஆடுறாங்க, என்னை ஜெயிக்கிறதுக்கு விட மாட்டேங்கிறாங்க, எவ்வளோ பிரச்சனைகள் திருப்பி திருப்பி கொடுத்துட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி வெளியூர் போய் ஏதாவது ஒரு மாற்றம் கிடைக்குமா, ரொம்ப வருஷமா முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், நான் எதுக்கு எல்லாத்தையும் பிரிஞ்சு போய் சங்கடத்துக்கு உள்ளாக்கணும்னு பார்த்துட்டு இருக்கேன், இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மாதிரி விஷயங்கள் இல்லாம நிச்சயமாக வெளியே போய் ஜெயிக்கிறதுக்கு உண்டான ஒரு அரிய கோச்சார காலமாக கண்டிப்பா இருக்கும். குடும்பம் குடும்பம் குடும்பத்திற்காகவே பங்கேற்று குடும்பத்துக்காகவே உழைச்சி இன்னைக்கு வேலையா குடும்பமான்னு கேட்டா இன்னைக்கு கடகம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வேலை தான் முக்கியம்னு சொல்லும். இதுக்கு முன்னாடி எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடும்பம் தான் முக்கியம் அப்படின்னு குடும்பம் சார்ந்து ஓடி ஓடி இன்னைக்கு அந்த எல்லா பிரச்சனையிலேருந்து மீண்டு வெளியே வந்து படிப்படியாக வாழ்க்கையில முன்னேற்றம். இன்னைக்கு ஆனால் அடுத்தவங்களை பார்த்து கொஞ்சம் கஷ்டப்படுறீங்க, இந்த மாதிரி சம்பாதிக்காம போயிட்டோமே, அந்த மாதிரி சம்பாதிக்காம போயிட்டோமேன்னு கொஞ்சம் வருத்தம். பார்க்குறவங்க எல்லாருமே சற்றே உங்களை குறை சொல்லும் விதமாக தான் உங்களுடைய சூழ்நிலைகள் இருக்கு. இனிமேல் மற்றவங்க பொறாமப்படக்கூடிய அளவுக்கு ஒரு வாழ்ந்து காட்டுறதுக்கு உண்டான பலன்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல என்னால் இந்த இடத்துல வீடு வாங்க முடியல, இடம் வாங்க முடியல, தள்ளி போய் ஒரு இடத்துல இடம் வாங்கலான்ட்டு இருக்கேன், எங்கள் ஊர்லேருந்து வெளியே போய் இடம் வாங்கலான்ட்டு இருக்கேன், அதற்குண்டான முயற்சிகள் பண்ணிட்டு இருக்கேன், எவ்வளோ முயற்சி பண்ணாலும் நடக்க மாட்டேங்குது, வண்டி எடுத்துட்டு சுத்துறேங்க இடத்துக்கு கிடைக்கவே மாட்டேங்குது. ஆனால் நான் கேட்குற விலையை விட கம்மி விலைக்கு வெளியே கிரயம் பண்ணிடுறாங்க. ஏங்க எங்களுக்குன்னு இட யோகம் இருக்குதா இல்லையா அப்படின்னு மாதிரி கேள்விகளுக்கு நிச்சயமாக இந்த காலத்துல நீங்க இடம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நல்லபடியாக அமையும். அதே போல இஎம்ஐ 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 பிரச்சனைகள் எனக்கு ரொம்ப அதிகமா இருக்குங்க, ஒரு ரூபா என்னால சேமிக்கவே முடியவே மாட்டேங்குதுங்க அப்படின்னு சொல்லி ப பல வருஷமாகவே வந்து என்னால பணத்தை சேமிக்கவே முடியல அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் சேமிப்புகள் அனைத்துமே சொத்தாக மாறக்கூடிய காலங்கள். வேலையில எனக்கு ரொம்ப பிரச்சனையா இருக்கு, கடுமையான மன உளைச்சலா இருக்கு, இது எல்லாமே எப்ப தீரும் பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் வக்ரம் அடைஞ்சிட்டாரு. பிறந்த கால ஜாதகத்துல வக்ரமா இருக்கக்கூடிய நபர்கள்லாம் வந்து போதுண்டா சாமி உங்க வேலை, இந்த கமிட்மெண்ட்டுக்காக தான் நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன், இந்த கமிட்மெண்ட் முடிஞ்சிச்சு, இனிமேல் நான் நல்லா வேலையை தொலாவிக்கிறேன் அப்படின்னு சொல்ற மாதிரி யோசிக்கிற மாதிரியான பலன்கள்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் நிச்சயமா நடக்கும். மனசு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்குதுங்க கடகத்தை பொறுத்தவரைக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மன ரீதியான பிரச்சனைகள், பாதிப்புகள் இதெல்லாமே விலகும். ரெண்டாவது கடகத்தை பொறுத்தவரை குழந்தைங்க நல்லா இருந்துட்டாலோ இல்லை எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் இருந்துட்டாலோ இவங்க ஆல்ரெடி ஸ்ட்ரெஸ் இல்லாமல் தான் இருப்பாங்க. இந்த குழந்தைகள் சார்ந்த கவலைகள், நல்லா வளர்த்துனேங்க என் புள்ள ஏதோ ஒரு பிரச்சனைகள் பண்ணிருச்சுங்க, இந்த மாதிரி யாரு கூடயுமே பேச முடியாத ஒரு சூழ்நிலைகள் கொடுத்துருச்சுங்க, என் குழந்தைனால எனக்கு பிரச்சனைங்க, என்னோட குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படிச்சுட்டு இருந்தது இன்னைக்கு படிக்க மாட்டேங்குது, வேலைக்கு போயிட்டு இருந்தது இன்னைக்கு அந்த குழந்தைய நினைச்சு கல்யாணம் எப்போ பண்றதுன்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்கேன், இன்னைக்கு நான் ஜீரோவா நிக்கிறேன், என் பொண்ணு கல்யாணத்துக்கு வந்துருச்சு, நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல ஒரு ஒரு கவலைகள், அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாலுமே இன்னைக்கு கவலைகள் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்கள் இது எல்லாமே மாறப்போகுது. செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியை நோக்கி போறாரு. ஆல்ரெடி செவ்வாய் டி கேது டிகிரியை தாண்டி வெளியே வந்துட்டு அப்ப படிப்படியா பிரச்சனைகள் எல்லாமே வெளியே வந்து ஜெயிக்கிறதுக்கு, வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு உண்டான நல்ல ஒரு யோகமான பலன்களை நிச்சயமா கொடுக்கும். அதே குரு சுக்ரன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறனால விரயங்களையும் அதிகமா கொடுக்காது. சுப விரயங்களை நீங்க பண்ணும்போது நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு ஒளிகாட்டும் விதமாக இந்த கோச்சாரம் செயல்படும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. இப்ப நீங்க கேட்டு செஞ்சுட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். நாற்பதுல இருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசை புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் நிச்சயமாக கூடவோ குறையவோ செய்யுங்கிறது எந்த மாற்றமும் இல்லை. தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே நூறு சதவீதம் பிரதிபலிக்கும். நீங்க தனிப்பட்ட ஜாதகத்தை ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்துறேன் நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.